இந்திய அணி ஒரு அதிரடி பேட்டிங் சொல்லிக்கிற மாதிரி எவனும் ஆடலை. ஒரே ஒரு பிளேயர் மட்டும்தான் ஆடினார். அதுவும் யார்? நம்ம ஜெய்ஸ்வால் தான். அவரையும் அவுட் ஆக்கிட்டார் நம்ம விராட் கோலி. கைஸ், அப்படி தான் கைஸ் வீடியோவே இருக்குது. ஏன்னா விராட் கோலி வந்து அழகாக ஆடிந்தார். அதோட ஜெய்ஸ்வால் பக்காவாக ஆடிந்தார். ஆப்போனண்ட்டில் அவர் பாட்டு ரன்னு எண்பது ரன்னு கிட்ட போயிட்டார். ரன் அவுட் ஆக்கி விட்டார் விராட் கோலி. சரி, அவராச்சும் ஒரு எண்பது அந்த மாதிரி போடுவாருன்னு பார்த்தா அவரும் கடைசியில் போல்ட் அவுட் இன்சைட் அடிச்சா போல்ட் அவுட் ஆகிட்டு போயினேன்ட்டார். இப்போதைக்கு இந்தியன் டீம் பரிதாபமாக இருக்குது. காப்பாற்ற யார் வருவாங்கன்னா பார்த்தா நம்ம நிதிஷ்குமார் ரெட்டியும் வாஷிங்டன் சுந்தர் தான் கம்பேக் கொடுத்துனுக்குறாங்க. பார்த்தா நிதிஷ்குமார் ரெட்டி ஒரு நாற்பது ரன்னு, வாஷிங்டன் சுந்தர் ஒரு முப்பது ரன்னு கிட்டே இருக்கிறாங்க. அது இல்லாமல் அவங்க ரெண்டு பேரும் ஒரு ஐம்பது ஐம்பது ஒரு இல்லை நூறு ரன்னு பார்ட்னர்ஷிப் போட்டாங்கன்னா ஒரு டீம் ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது ஸ்கோர் கிட்ட போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக போடுவாங்க. ஏன்னா ரெண்டு பேருமே இளம் வீரர்கள் வந்து ஒரு சூப்பரான ஒரு பிளேயர் ரெண்டு பேருமே. எனக்கு தெரிஞ்சு அஸ்வின் இடத்த நிரப்ப வேண்டியவர் வாஷிங்டன் சுந்தர். அவர் கரெக்டாக நிரப்பிடுவார். நிதிஷ்குமார் ரெட்டி சூப்பராக ஒரு பேட்டிங் பேட்ஸ்மேனு, ஆல்ரவுண்டர். அவர் அவர் கண்டிப்பாக அடுத்தபடியாக எனக்கு தெரிஞ்சு இருப்பார்னு நினைக்கிறேன். அது இல்லாமல் ஒரு சரியான ஒரு மேட்சாக இருக்குது. அது இல்லாமல் ஆஸ்திரேலியா வந்து தான் கையில் வச்சுக்கிறாங்க மேட்ச்சு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு போலிங் யூனிட்டும் பேட்டிங் யூனிட்டும் ஆடிடுறாங்க. டிராவிஸ் ஹெட் ஆடாமலே நானூற்றி எழுபத்தி நாலு ரன் வருதுன்னா அப்போ டிராவிஸ் ஹெட் ஆடினா ஐநூற்றி சில்லறையோ போயிடும் பொழுது அந்த மாதிரி ஒரு ஸ்கோரை தான் வச்சுக்கிறாங்க நம்ம ஆஸ்திரேலியா. அது என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல இந்தியா. எனக்கு தெரிஞ்சு இந்தியா இந்த இதில் வந்து ஒரு முந்நூறு ரன்னு மேலே தான் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இரநூத்தி நாற்பத்தி நாலு தாங்கிறாங்க. ஒரு அறுபது ரன்னு பார்ட்னர்ஷிப் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு வந்துடும் நம்ம வாஷிங்டன் சுந்தரும் நிதிஷ்குமார் ரெட்டியும். முந்நூறு வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஆனால் முந்நூறுக்கு முந்நூற்றம்பதுலாம் கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா அதுக்கப்புறம் பேட்ஸ்மேன் இல்லை. நம்ம ரிஷ ரவீந்திர ஜடேஜா ரிஷப் பண்ட் எதனா பண்ணுவாங்க பார்த்தா பண்ணாமல் அப்போ அந்த மாதிரியே போயிட்டாங்க. நம்ம ரோஹித் சர்மா செய்கிற மாதிரியே அவங்களும் செஞ்சுட்டாங்க. என்ன பண்ண போகிறாங்க தெரியல. இந்திய அணி ரொம்ப கஷ்டமான ஸ்டேஜில் தான் இருக்கிறாங்க. ஏன்னா இந்த மேட்ச் ஒரு முந்நூறு நானூறு கிட்ட வந்தால் தான் அடுத்த இதில் கொஞ்சம் க இது கொடுக்க முடியும். ரெண்டாவது இன்னிங்ஸில் இவங்க முதல் இன்னிங்ஸில் ரொம்ப கம்மியாக விட்டாங்கன்னா அவங்க வந்து எப்போ ட்ரை கொடுப்பாங்க? அவங்க ஒரு முந்நூறு ரன் வச்சுன்னா நானூற்றம்பது ரன் திருப்பி ஒரு டார்கெட் வந்த மாதிரி இருக்கும். இந்திய அணி ஜெயிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு ஸ்டேஜில் போயிடும். எனக்கு தெரிஞ்சு இதுதான் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஒரே வழி தான் இருக்குது. நம்ம நிதிஷ்குமாரும் வாஷிங்டன் சுந்தரும் ஒரு எயிட்டி எயிட்டி ரன் ஆச்சு கம்பல்சரி அடிச்சாகணும். அடித்தா தான் முந்நூற்றம்பது முந்நூற்றி எண்பது வரும். அப்படி அடித்தா தான் நம்ம மேட்ச் ஜெயிக்கிறதுக்கே வாய்ப்பு இருக்குல்ல. டையாச்சும் பண்ண முடியும். இல்லைனா வீட்டுக்கு போக வேண்டியது தான். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம இந்திய அணி இருக்குது. என்ன தான் ஆடுறானுன்னு தெரியல. வரான் போகிறலாம் அவுட் ஆகிட்டு போயின்னு இருக்கிறான். ரோஹித் சர்மா கேப்டன்ஷிப் பண்ணுறானா தவிர மற்றபடி பேட்டிங் ஆடவே மாட்டார். சொல்கிறானுங்க இன்ஸ்டா ஃபேஸ்புக்கில் போனாலே இதுதான், உங்களை அவனை பற்றி தெரியுமாடா அப்படின்லாம் பேச ஆரம்பிச்சிடறானுங்க. டேய் ஆடினா தான்டா பாலிடிக்ஸ் பண்ணிக்கிறீங்களாடா, ஆடலைன்னா ரிட்டைர்மெண்ட் அறிவிச்சிட்டு போயிட்டே இருக்கும். இப்போ ருத்ராஜ் அந்த மாதிரி தானே பண்ணீங்க, எடுக்காமல் போயிட்டீங்க. அந்த மாதிரி போய் எடுக்காமல் இருக்கணும். நீங்கள் பாட்டு பெரிய பிளேயராக அப்படியே எத்தனை இருப்பீங்களா? அந்த மாதிரி அஸ்வின் அண்ணன் போல வாய்ப்பு கிடைக்கலன்னொடனே இதுக்கப்புறம் நம்ம இருந்து புரோஜனம் இல்லைன்ட்டு அவர் பாட்டு நெட்டு ஆரம்பிச்சார். அந்த மாதிரி இளம் வீரர்கள் வாய்ப்பு கொடுத்துட்டு போயினே இருக்கணும். நீங்கள் ஆடினே இருந்தால் இளம் வீரர்கள் வயசாயினே இருக்கும். அப்புறம் அவங்களுக்கு வயசாயிடுச்சுன்னு அப்படியே ஓரம் கட்டிடுவீங்க. இதுதான் இப்போ இந்தியன் டீமில் நடக்குது. இதை சொன்னால் நம்ம கமெண்ட்டில் கழுவி ஊற்ற வந்துடுறானுங்க, அந்த ஃபேன்ஸ் இந்த ஃபேன்ஸ்ன்ட்டு. நம்ம என்ன சொல்கிறது? உண்மையாக சொன்னால் கூட அவங்களுக்கு பிடிக்கல. அவன் ஃபேன்ஸ் இருக்கட்டும், இருந்தாலும் ஒரு கம் எடுக்கணும். இத்தனை பதினஞ்சு இருபது மேட்சாக ஒரு நூறு ரன் கூட அடிக்க முடியாத ஒரு கே பேட்ஸ்மேன் எந்த பேட்ஸ்மேன் இருப்பாங்க சொல்லுங்கள். இப்போதைக்கு பார்த்தா விராட் கோலி ரோஹித் சர்மா தான் அந்த வச்சுக்கிறாங்க. அது ரெண்டு பேரும் தான். மற்றபடி வேறு எல்லா பிளேயரும் ஒரு நூறு நூற்றம்பது தான் வச்சு அவங்களால தான் வச்சுக்கிறாங்க. மற்றபடி அதிக ரன் வேறு யாருமே அடிக்கல. அந்த மாதிரி சுச்சுவேஷன் நம்ம இந்தியன் டீம் இருக்குது. என்ன பண்ண போகிறாங்க தெரியல. ஒரு கம்பேக் கொடுப்பாங்களா இல்லை தோல்வி போட்டு புள்ளிப்பட்டியிலேருந்து வெளியே போக போகிறாங்களா என்னன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு கம்பேக் கொடுத்தா தான் இது ஜெயிக்க முடியும் ட்ராஃபி, இல்லைனா வீட்டுக்கு போக வேண்டியது. அந்த மாதிரி சுச்சுவேஷன் தான் இங்கே இருக்குது. இல்லை பாலிடிக்ஸ் எடுத்து வச்சுட்டு ஓரமாக போயிட்டு இருந்தாங்களே, திறமைக்கு இவர் டீம் எடுக்க போகிறதா தான் ஜெயிக்க முடியும். இல்லைன்னா இவங்க தான் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. பக்கம் பும்ராவை பாராட்டலாங்க. அவன் எப்படி போனா என்ன, நான் விக்கெட் எடுப்பேனா எங்கள் டீமுக்காக, அவர் பாட்டு மாங்க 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 விக்கெட் எடுத்துனே இருக்கிறாரு. அவர் மட்டும் தனித்து போராட யோசிச்சு பாருங்களேன். நம்ம பும்ராவும் நம்ம ஜடேஜாவும் இல்லை நேற்று டீமோட கதி யோசிச்சு பாருங்களேன். பும்ரா நாலு விக்கெட்டு, ஜடேஜா மூணு விக்கெட்டு, ஏழு விக்கெட் இவங்க ரெண்டு பேர் எடுத்தனால தான் டீம் ஸ்கோரே நானூற்றி எழுபத்தி நாலு போய்க்குது. அப்போ அந்த நாலு விக்கெட்டும் மூணு விக்கெட்டு இல்லைன்னா ஸ்கோர் கண்டிப்பாக அறுநூறு ஏழு அடிச்சுட்டு இருப்பாங்க போது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு லைனப் தான் வச்சுருக்காங்க நம்ம ஆஸ்திரேலியா. எவ்ரி ஸ்ட்ராங்கான ஒரு பேட்டிங் லைனப் வச்சுருக்காங்க ஆஸ்திரேலியா. அந்த லைனப் உடைக்கணும் ஒரு ஸ்ட்ராங்கான போல் ஷமி வரணும். ஷமி காயத்தில் இருக்கிறனால அவரை கூட்டு வர முடியல. இல்லைன்னா கண்டிப்பாக ஷமி இருந்தாருன்னா கண்டிப்பாக அவங்கள முந்நூற்றி ஐம்பது கிளாஸ் சுற்றிட்டு இருப்பாங்க. ஒரு பக்கம் ஷமி, இன்னொரு பக்கம் பும்ரா, இன்னொரு பக்கம் ஜடேஜா, அப்படியே ட்ரிபிள் ஆர் மாதிரி சொல்லிட்டு தூக்கிட்டு போயின்னே இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு லைனப் இருந்திருக்கும் நம்ம இந்தியாவுக்கு. அது இல்லாதனால ரொம்ப பரிதாபமாக இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இதுதான் நடக்க போகுது. ஒன்று வெற்றிக்கு வந்து நம்ம இந்தியன் டீம் பார்த்தோன்னா ஒரு டுவெண்ட்டி இல்லை பத்து பர்சன்ட் தான் வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணுறது ஒரு இரு டுவெண்ட்டி தேர்ட்டி பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஜெயிக்கிறதுக்கு ஆஸ்திரேலியா எயிட்டி நைன்ட்டி பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது கைஸ். மறந்துடாதீங்க, ஆஸ்திரேலியா ஜெயிக்க தான் அதிக வாய்ப்பு இருக்குது நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஆஸ்திரேலியா இருக்கிறாங்க. நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.